அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து tnpsc வந்து group4க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்தாங்க. யாரும் எதிர்பார்க்காத வகையில் vacancy ரொம்ப ரொம்ப குறைவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி group4ல் இந்த மாதிரி குறைவான vacancy நோட்டிஃபிகேஷன் வந்து வந்ததில்லை. ஸோ அது சார்ந்த பத்திரிகை செய்தி வந்து TNPSCல வந்து வெளியிட்டிருக்காங்க, செய்தி வெளியீடு அப்படின்னு சொல்லி. அந்த செய்தி வெளியீடு நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மூலியமாக தமிழக அரசுக்கு வந்து மாணவர்கள் சார்பாக நம்ம ஒரு கோரிக்கையை நம்ம வைக்க போகிறோம். tnpsc group 4க்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 10,000 வேகன்சியாவது increase பண்ணணும். இப்போ கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான vacancy. அவங்க நிறைய விஷயங்கள் இதை சொல்லியிருக்காங்க பத்திரிகை செய்தியில். அந்த நிதியாண்டு இவ்வளோ போட்டாங்க, இந்த நிதியாண்டு இவ்வளோ போட்டாங்க, அதை விட நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் நாங்கள் increase பண்ணோன்னு. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பில் இவ்வளோ குறைவான ஒரு வந்து vacancy கொடுத்துருக்கிறது நிச்சயமாக வருடக்கணக்கில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு சோர்வை ஏற்படுத்தும். ஸோ அவங்கள வந்து ஒரு டிமோட்டிவ் பண்ணுற மாதிரி தான், ரைட்டா? ஸோ அதனால் நிச்சயமாக தமிழக அரசு வந்து கவனத்தில் கொண்டு இது உடனடியாக வந்து vacancy increase பண்ணணும். டிபார்ட்மெண்ட் வைஸாக இருக்கக்கூடிய vacancy tnpsc கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ மூலியமாக கேட்டுக்கிறோம். இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, group4 notification நாங்கள் விட்டுருக்கிறோம். அதில் 3935 vacancy கொடுத்துருக்குறோம். இதுக்கு எப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ கடைசி, இதுக்கான தேர்வு வந்து 12/7/2020 நடைபெறும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் வந்து முடிச்சிருக்காங்க. 2018லேருந்து 2025 வரைக்கும் 8 ஆண்டுகளில் எவ்வளோ பேர் நாங்கள் ஃபில் பண்ணோம், அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? இதில் ஒவ்வொரு நிதியாண்டுக்கும் எவ்வளோ நாங்கள் ஃபில் பண்ணியிருக்கோன்றதை கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் group4க்கு வந்து கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சு, சுருக்கல் தட்டச்சு பதவிகளில் வனக்காப்பாளர், வனக்காவலர் பதவிகள் நீங்களாக 2022ஆம் ஆண்டு அறிக்கையில் 3 நிதியாண்டுகளுக்கான காலிப்பணிகள் 3 நிதியாண்டு காலிப்பணிகள் வந்துச்சான். 2024ஆம் ஆண்டு அறிவிக்கையில் 2 நிதியாண்டு காலிப்பணிகள், ஆக மொத்தம் 5 நிதியாண்டுகளுக்கு வந்து 17,799 காலிப்பணிகள் நிரப்பப்பட்டுள்ளன. அதாவது ஒரு நிதியாண்டுக்கு வந்து சராசரியாக 3560 vacancy காலி நிரப்பப்பட்டன. அதாவது வருஷ வருஷம் ஒரு நிதியாண்டை வச்சுக்கிறாங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு நாங்கள் இவ்வளோ தான் ஃபில் பண்ணியிருக்கோம். அப்போ 2024 ஒரு குறிப்பிட்ட vacancy ஃபில் பண்ணியிருப்பாங்க. அப்போ 2025 வரும்போது ஒரு நிதியாண்டு தானே வருது. அந்த ஒரு நிதியாண்டுக்கு தான் இப்போ வந்து நாங்கள் 3935 vacancy கொடுத்துருக்கோம். அப்போ சராசரியாக இதுக்கு முன்பாக 3560 vacancy தான் ஃபில் பண்ணியிருக்கிறோம். அப்போ கம்பேர் பண்ணும்பொழுது அதை விட அதிகமாக தான் இந்த டைம் வந்து vacancy வந்து நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இந்த கதை தான் அந்த கதை. இந்த பேராகிராஃப்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரைட்டா? 2025-26 3678 காலிப்பணிகள் இருப்பதற்கு அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வனக்காப்பில் இந்த ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் இருக்குல்ல, அதில் நீங்களாகன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2022-24 ஆண்டு கணக்கு சராசரி நிதியாண்டுக்கு 3500. மறுபடியும் அதே விஷயத்தை மறுபடியும் இன்னொரு டைம் வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்துகிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு அறிக்கை வெளியிடப்பட்ட காலிப்பணிகள் எண்ணிக்கை அரசு துறை நிறுவனங்கள் வந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்வுக்கு முன்பாக மேலும் அதிகரிக்கப்படும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அதாவது கவுன்சிலிங்க்கு முன்பாக நாங்கள் vacancy ரிவைஸ் பண்ணுவோம், அது கவர்மெண்ட்லேருந்து vacancy கொடுத்தாங்கன்னா நாங்கள் ஆட் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்ல வராங்க. இது வந்து வருஷ வருஷம் நார்மலாக செய்கிறது தான். எப்போவுமே வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுது ஒரு vacancy இருக்கும், கடைசியாக ரிசல்ட் கொடுத்து கவுன்சிலிங் வரும்பொழுது கொஞ்சம் vacancy increase பண்ணுவாங்க. ஆனால் இப்போ கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான vacancy, 3935 வேகன்சினா இன்னும் நீங்கள் 1000 வேகன்சியோ 2000 vacancy increase பண்ணுறீங்க, இல்லை இன்னொரு 3000 vacancy increase பண்ணால் கூட கடந்த ஆண்டு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக நிரப்பப்பட்டாங்களே அதை விட வந்து கம்பேர் பண்ணும்போது குறைவாக தான் வந்து இருக்கும், ரைட்டா? ஸோ இவங்க ஏதோ காரணங்கள்லாம் சொல்கிறாங்க, பட் அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கல. ஸோ கொடுக்கும் பொழுதே இவங்க ஒரு 8000மோ அல்லது 9000மோ அல்லது 10,000மோ நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 2000 3000 வரும், ஒரு 10,000க்கு மேற்பட்ட vacancy வந்து ஃபில் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம நம்பலாம். கொடுக்கும்பொழுது வெறும் 3935 vacancy கொடுத்து போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து increase பண்ணுவீங்கனாலும் என்ன ஒரு 1000மோ 500 2000மோ எவ்வளோ increase பண்ணுவீங்கன்ற ஒரு ஃபிக்ஸட் கிடையாது இல்லையா? ஸோ எவ்வளோ நாளும் increase பண்ணலாம், increase பண்ணாமலேயும் போடலாம். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க முடியாது. ஸோ குறைந்தபட்சம் ஒரு வந்து இப்போ கொடுத்துக்கிற vacancy க்கு அப்படியே டபுள் மடங்கு போட்டால் கூட இதுக்கு முன்னாடி group4 notification வந்து ஃபில் பண்ணுவாங்க இல்லையா, அந்த vacancy யை வந்து கம்பேர் பண்ணும்போது இது குறைவான ஒரு vacancy தான். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பத்திரிகை செய்தி கொடுத்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லாமல் tnpsc கிட்ட நம்ம கேட்கல. ஆக்சுவலாக தமிழக அரசு தான் முடிவு பண்ணணும். அவங்க தான் vacancy எவ்வளோ ஃபில் பண்ணணும், இந்த நிதியாண்டில் எவ்வளோ ஃபில் பண்ண போகிறோன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க vacancy யை tnpsc கிட்ட சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா tnpsc வந்து vacancy increase பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஸோ tnpsc இதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக அரசு தற்போது ஆட்சி செய்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த group4 நோட்டிஃபிகேஷனை வந்து கவனித்து இதில் vacancy யை வந்து increase பண்ணி விரைவாக வந்து மறுபடியும் அந்த vacancy க்காக வந்து ஒரு செய்தியை குறிப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ மாணவர்கள் பல லட்சம் பேர் எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய தேர்வுனா அது group4 தேர்வு. அத்தனை லட்சம் பேர் படிக்கும் பொழுது தேர்வு அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரி வெறும் ஜஸ்ட்டு இந்த 3935லுமே இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் போயிது, டைப்பிஸ்ட் போயிட்டுலாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷன்லாம் நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான ஒரு vacancy. ஏன்னா tnpsc யில் 10ஆம் வகுப்பு தரத்தில் நடத்தக்கூடிய ஒரு கடைசி ஜாப் அப்படின்னா group4 தான். இதுக்கு தான் நிறைய பேர் போட்டி போட்டுருப்பாங்க. இதில் இவ்வளோ குறைவான vacancy கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ உடனடியாக vacancy increase பண்ணி அதுக்கு ஒரு பத்திரிகை செய்தியை வந்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.